Hello friends, welcome to Rama world. இல்லத்தரசிகளுக்கு பயனுள்ள வீட்டு குறிப்புகள் பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு ரெஸ்ட் ரூமில் ஒரு ஆணி கூட இல்லை. அதனால் odonil எப்படி வைக்கிறதுன்னு புரியாமல் அதுக்கப்புறம் வாட்டர் can cut பண்ணி அதுக்குள்ளே வச்சு இப்படி ஃப்ளஷ் மேலே வச்சு விட்டுட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஷிங்க்கு பார்த்துட்ருக்கோம். ஷிங்கில் இந்த மாதிரி பிளேட்டு வச்சு இந்த இடத்துல கவர் பண்ணிடுறாங்க. கவர் பண்ணிவிட்டு ஒரு குட்டி கப்பில் தண்ணி ஃபில் பண்ணி அதுக்கு மேலே வச்சு விட்டுடுறேன். இது எதுக்குன்னா கரப்பான்பூச்சி வராமல் இருக்க நைட்டில் இப்படி பண்ணுங்க வாஷ் பேஷனில், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் கவர் பண்ண முடியுமோ அங்கெல்லாம் கவர் பண்ணுங்கள். இது கவுண்டர் டாப்புக்கு கீழே இங்கே வந்து ஸ்டாண்டர்டாகவே நான் வச்சு விட்டுருக்காங்க. இது வாஷ் பேஷனோட டியூப் வந்து இந்த இடத்துல வருதுங்க. இது கவர் பண்ண முடியாது, அதனால் இட்டு அடித்து விட்டுருவேன். அது ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை பண்ணுங்கள், சரிங்களா? நைட்டில் தான் மோஸ்ட்லி கரப்பான்பூச்சி சுற்றும். அதுக்கு இந்த மாதிரி கவர் பண்ணிக்கோங்க முடிஞ்ச இடத்துல. இது ரெஸ்ட் ரூமில் வச்சுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நீங்கள் பார்த்துட்ருக்கிறது விம்ஜெல் பாட்டில். இது வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க, தூக்கி போடாதீங்க. இந்த பாட்டிலில் தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்காங்க. ட்ரா பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. தேங்காய் எண்ணெய் மட்டும் இல்லைங்க, பூஜை ரூமில் நல்லெண்ணெய், கிச்சனில் குக்கிங் ஆயில், அந்த மாதிரி இந்த மாதிரி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ட்ரா பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால் எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனல் விசிட் பண்ணுறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும், சரிங்களா? இப்போ பாருங்கள், கோதுமை தோசை ஊற்றிட்டுருக்காங்க. ஆயில் ட்ரா பண்ணுற ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்கள். இதுவே ஸ்பூனில் விடும்போது நமக்கு ஆயில் அதிகமாக போய் விழுந்துருங்க. அதுக்கு இது பெஸ்ட்டுன்னு எனக்கு தோணுது. ஃப்ரெண்ட்ஸ், கோதுமை தோசை கரெக்டாக செஞ்சு எடுக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. என்னடா இப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, தோசை ஊற்றும் போது ஒரே டைரெக்ஷனில் இந்த மாதிரி சுற்றுங்க, அப்போ கரெக்டாக வரும். நீங்கள் ஆப்போசிட் டைரெக்ஷன் சுற்றும் போது கரெக்டாக வராது. பாருங்கள், இப்படி தான் ஆகும், சரிங்களா? இது தெரியாதவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.